Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோட கதை ஒன்றை கேட்போமா? சுதா ஒரு முடிவோட அந்த லெட்டரை எடுத்துட்டு எச்எம் ரூம்குள்ள போனா. ஆமா, ரெசிக்னேஷன் லெட்டர். இப்ப கொஞ்ச நாளா இந்த எச்எம் இருக்கிற ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் என் தலை மேல தான் போட்டுடுறாங்க. பத்தாத குறைக்கு கிளாஸ்ல போய் பசங்களுக்கு பாடம் எடுக்கணும். ரெண்டு வேலைக்கு ஒரு சம்பளம். அடடா, இந்த வேலையில இருந்தா அவ்வளவுதான், பேசாம வேற எங்கன்னா ஸ்கூல்ல வேலை தேடிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு சுதா யோசனை பண்ணிக்கிட்டு, மேடம் உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு கேட்டா. சுதாவோட குரலை கேட்டுட்டு நிமிர்ந்து பார்த்துட்டு, ஏய் சுதா, உன்னதான் நான் பார்க்கணும்னு நினைச்சேன், இங்க வா வா உட்காரு, ஒரு முக்கியமான குட் நியூஸ் அப்படின்னு பேச்ச தொடங்குனாங்க. இல்ல மேடம், நான் முதல்ல கொஞ்சம் பேசிடுறேன் அப்படின்னு சுதா அவசரப்பட்டா. ஆனா எச்சம் விட்ட மாதிரி இல்ல. இல்ல சுதா, இது ரொம்ப நல்ல விஷயம், அதாவது நான் வேலையை ராஜினாமா பண்ணிட்டேம்மா அப்படின்னு சொன்னாங்க. சுதாவுக்கு ஒண்ணுமே புரியல. மேலும் அவங்க, எங்க வீட்டுக்காரர் வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு தெரியும்ல, அதனாலதான். ஆனா மேல் இடத்துல என்னோட லெட்டரை ஏத்துக்கல. அப்புறம் எப்படியோ சொல்லி நான் சமாளிச்சிட்டேன். அவங்க என்னோட இடத்துக்கு யாரை வைக்கிறதுன்னு யோசனை பண்ணாங்க. நான் உன் பேரை தான் சொல்லியிருக்கேன், என்ன சுதா ஓகே தானே அப்படின்னு கேட்டாங்க. சுதா உள்ளங்கையில இருந்த லெட்டரை அப்படியே கசக்கி மறைச்சுக்கிட்டா. ஆமாங்க, சில நேரத்துல இப்படிதான் துரு துருன்னு அவசரப்பட்டு ஏதாவது ஒரு முடிவெடுத்து நம்ம பாட்டுக்கு ஒரு செயலை செய்யறோம். அது பிரச்சனையை கொண்டு வந்துடுது. வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஆமாங்க, நம்மளும் நம்ம இஷ்டத்துக்கு ஏதாவது செய்யாம கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கலாம். God bless you all.